குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் தற்கொலை செய்வதற்காக தனது 7 வயது மகளுடன் வந்த தாய். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் கொடுங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் பினுகுமார். இவரது மனைவி அனுஷா. கணவனால் கைவிடப்பட்ட அனுஷா தற்போது தனது 7 வயது மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மதியம் அனுஷா குழித்துறை தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் நீண்ட நேரமாக தனது 7 வயது மகளுடன் இருந்துள்ளார். இதை பார்த்த சிலர் அவர் குளிப்பதற்கு வந்துள்ளார் என நினைத்து அங்கிருந்து சென்றனர். ஆனால் வெகுநேரமாக அந்த பெண் குழந்தையுடன் அதே இடத்தில் இருந்ததால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் போலீசாருக்கு இது பற்றி தகவல் கொடுத்தனர். உடனே விரைந்து வந்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த பெண் தனக்கு சிலர் பணம் தரவுள்ளதாகவும் அதை அவர்கள் கொடுக்கவில்லை எனவும் தெரிவித்தார். தொடர்ந்த போலீசார் விசாரணை நடத்தியதில் அவர் கடந்த சில நாட்களாக மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்துள்ளதாக தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அனுஷாவை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.